வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது BirlaSoft. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் பிரசன்டேஷன் Q1 investors பிரசன்டேஷன்ஸ்ல கொடுத்துருக்கக்கூடிய கீ சம்மரிஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய பிசினஸ் வெர்டிகல் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்களுடைய 4 வெர்டிகல்ஸில் வந்து 3 வெர்டிகல்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்லா பெர்ஃபார்ம்னாக்க சீக்வென்ஷியல் க்ரோத் அது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வெர்டிக்கல் அதாவது மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தோம்னாக்க அது வந்து டிக்ரீஸ் ஆகுது. இதுதான் ஓவரால் பெர்ஃபார்மன்சஸ்க்கும் இம்பேக்ட் ஆகுதுன்னு சொல்லி அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதில் நம்ம பார்க்கும்போது கீ ஆப்ரேட்டிங் மெட்ரிக் இதில் வந்து மெட்ரிக்ஸில் பார்க்கும்போது இவங்களுடைய மெயின் ரெவென்யூ சோர்ஸ் வந்து பார்த்தோம்னா இன்னும் அமெரிக்கா தான் இருக்குது. அமெரிக்காவில் Q4ல கூட 86.9 வந்தது, Q1ல 86.3 தான் வந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய Q2ல இந்த டாக்ஸஸுக்கு பிறகு என்ன நடக்குது, எப்படி இம்பேக்ட் ஆகுதுங்கிறத அடுத்த ரிசல்ட்ல பார்க்கணும். இப்போ ரெவென்யூ பை இண்டஸ்ட்ரி வெர்டிகல்ஸ்ன்னு பார்க்கும்போது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல Q4ல 39.5ன்னு இருந்தது, Q1ல 38.2ன்னு இருக்கு. பேங்க் ஃபினான்ஷியல் அண்ட் சர்வீஸ் இன்சூரன்ஸ்ல வரும்போது 24%லேருந்து 24.4ன்னு 0.4 கூடி இருக்கு. அதே மாதிரி ENERGY யூட்டிலிட்டிஸ்ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட 0.5 கூடி 17.4ன்னு இருக்கு. லைஃப் சயின்ஸ் அந்த சர்வீசஸ்ல வரும்போது 0.4 கூடி 20% அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் இண்டஸ்ட்ரியல் வெர்டிக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் பை சர்வீஸ் ஆஃபரிங்ஸ்னு வரும்போது டிஜிட்டல் டேட்டான்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2% கூடி இருக்கு. அதே மாதிரி இஆர்பின்னு வரும்போது 2% கம்மியாயிருக்கு. இன்ஃப்ரான்னு வரும்போது 1% கம்மியா 0.6% கிட்டக்க கம்மியாயிருக்கு. இப்போ இதுதான் இவங்களுடைய இப்போதைக்கு இருக்கக்கூடிய Q1ல இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இது இவங்களுடைய பிசினஸ் பெர்ஃபார்ம் ட்ரெண்ட்ஸாக இருக்கு. Q2ல இதில் எப்படி சேஞ்சஸ் இருக்குங்கிறத சப்சிக்வெண்ட்டாக பார்ப்போம். அது போக இப்போ இவங்களுடைய டீல்ஸ் வின் இது மார்க்கபுளாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் டிசிவி டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூல வந்து டிசி வின்ல Q1ல வந்து பார்த்தோம்னா $141 மில்லியன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. With some deferred Q2 mark வின்ஸ்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுல அப்படின்னு சொன்னாக்க ஏஜென்டிக் ஏஐ அப்படிங்கிறதுல இவங்களுக்கு வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க, டீல்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பத்தி நமக்கு சொல்லலை. தென் ஆர்டர் புக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு, ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அதில் இல்லை.
இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 403ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 373ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லலாம். பட் பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு நெருங்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, குறையுதோ, சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சூழல்ல பீட்டா ஸ்கோர் லாஸ்ட் ஒன் இயர்ல 1.45 இருக்கு. ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டா இருக்கு. ரொம்ப மைனர் மார்ஜின் லெவல்ல கொஞ்சம் டிக்ரீஸ்னு காட்டினா கூட ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டா இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 8.4% குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டா தான் இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 3.2% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 29% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ரெவென்யூ ஒரு 18 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஒரு 16 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. சாரி, ஆமா, 16 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. தென் இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 3.8ன்னு இருக்கு. இது 0.6 போன தடவை காட்டிலும் கம்மி. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் 17ன்னு வந்திருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது போன தடவை காட்டிலும் கம்மியா ஒரு ரூபா 1.6 கம்மியா இருக்கு, பாயிண்ட் கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட் இதுல தான் இருக்கு, டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். அதுலயும் கண்டினியூஸா ஒரு 4 குவார்டர் பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. அடுத்த குவார்டர்ல இருந்து இவங்க பூஸ்ட் ஆகுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணணும். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.38% குறைச்சு வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.41% ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.7% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 21.2ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 34.8ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 12.4ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 116, fair price 211, current price 374, fair price current ப்ரைஸோட ratio 1.77ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு அசியூம் பண்ணக்கூடிய 1ல இருந்து 1.5ங்கிறத கடந்து இப்போ 1.7ன்னு இருக்கிறான். இவனுக்கு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் 2, 2.5ங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம். ஆனா எப்படி பெர்ஃபார்ம் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். அப்படி இல்லாம க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த நிலையிலேருந்து இவங்க கரெக்ஷனுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க 1.5, 1.25 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இவங்க கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான சூழல்ல இப்ப இவங்க 1.5ன்னு வந்துச்சுன்னா அது 316ன்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.25ன்னு வந்துச்சுனாக்க அது 264ன்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ். சப்போஸ் 2ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது 400, 420 கிட்டக்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 17, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு 4.25ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 4.6ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ஆல்மோஸ்ட் 0.35 நமக்கு கம்மியா இருக்கு. இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபரன்ஸ், இவங்க ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இந்த ஆவரேஜான 4.25 நம்ம Q1 ஆன 3.8ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதா மாறுது. அப்ப அவன் வந்து அந்த ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது என்னுடைய இன்ஃபரன்ஸா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவனுடைய சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த ஆவரேஜை பேஸ் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது இன்னமும் கூட இது வந்து ஒரு டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்குங்கிற மாதிரி நமக்கு வருது. ஆக்சுவல் ரிசல்ட் ஆவரேஜ் ரிசல்ட்டை காட்டிலும் கூட எடுத்துட்டாங்கன்னா இந்த நிலை மாறலாம். அப்படி வரும்போது இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 300ல இருந்து 422ன்னு வருது. இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட் 352. இப்ப அவன் 374 இருக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டான். மிட் பாயிண்ட்டுக்கு மேல நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 383. அதை உடைச்சு போறான்னாக்க 400 டு 422 அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தால்.
சப்போஸ் கரெக்ஷன் அப்படின்னு சொன்னாக்க நார்மல் மூவ்மெண்ட்லேயே, நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்லேயே 352, 337ன்னு சொல்லி இவங்க கரெக்ஷன் எடுக்கலாம், சப்போர்ட் எடுக்கலாம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம S1ல இருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். S1 265லேருந்து 269, பிரேக் பாயிண்டோடைய ஜோன்ல பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் 332லேருந்து 337, பிரேக் பாயிண்ட் 409லேருந்து 415, பிரேக் பாயிண்டோடைய டாப் 498லேருந்து 504, R1 598லேருந்து 605. இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க, போன குவார்டருக்கு லோ வந்து பிரேக் பாயிண்டோடைய பாட்டம்ல செட் பண்ணிட்டு அப்படியே வந்து அவன் ஹைட் வந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் மூவ் ஆயிருக்கிறான். கொஞ்சம் மேலே பிரேக் பாயிண்டோட கொஞ்சம் மேலே போயிருக்கிறான். திருப்பி இவன் பிரேக் பாயிண்ட்டை கீழே கட் பண்ணி இந்த இடத்துல ரெண்டுத்துக்கு நடுவில், பிரேக் பாயிண்ட்டுக்கும் பிரேக் பாயிண்டோடைய பாட்டத்துக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட்ல இவன் ஒரு சைடு வேஸ் போறான். இப்போ இவன் சப்போஸ் வந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் கூட சப்போஸ் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான்னாக்க நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுறது பிரேக் பாயிண்ட் 409லேருந்து 415 இந்த ரேஞ்சு. இதை உடைப்பானா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் 4.6க்கு மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்பவும் ட்ரேடர்ஸ் என்ன செய்யறாங்கிறத பொறுமையா பார்க்கணும். சப்போஸ் சொதப்பிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே பிரேக் பாயிண்ட்டை உடைக்கும் போது கீழே அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் சொதப்புச்சு அப்படின்னு சொன்னா கீழே பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டத்தை உடைச்சான்னா S1க்கு எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.